கல்லூரியினுடைய முப்பெரும் விழாவில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு நிர்வாகத்துறை, நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய அமைச்சர் KN Nehru அவர்களே, மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் க. பொன்முடி அவர்களே, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு அப்துல் சமத் அவர்களே, நண்பர் இனிகோ இருதயராஜ் அவர்களே, சகோதரர்கள் சவுந்தரபாண்டியன் அவர்களே, stalin குமார் அவர்களே, தியாகராஜன் அவர்களே, திருச்சி மாநகராட்சியினுடைய மேயர் அருமை நண்பர் அன்பழகன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தேசிய தலைவர், நாடாளுமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினர் நம்முடைய பெருமைக்குரிய பேராசிரியர் ஐயா காதர் மொய்தீன் அவர்களே, ஜமால் முகமது கல்லூரியினுடைய கல்லூரியின் நிர்வாக குழுவின் தலைவர் ஹாஜி MJ Jamal Mohammed Bilal அவர்களே, செயலர் மற்றும் தாளாளர் டாக்டர் ஆகா காஜா நஜிமுதீன் அவர்களே, பொருளாளர் ஹாஜி திரு MJ Jamal Mohammed அவர்களே, கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் இஸ்மாயில் முகமதீன் அவர்களே, துணை முதல்வர் முனைவர் முகமது இப்ராஹிம் அவர்களே, மேனாள் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அக்பர் அலி அவர்களே, வக்போர்டு வாரியத்தினுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அப்துல் ரஹ்மான் அவர்களே, கல்லூரியினுடைய நிர்வாகிகளே, பேராசிரியர் பெருமக்களே, என்னுடைய அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். திருச்சி ஜமால் முகமது கல்லூரியின் முப்பெரும் விழாவில் காணொலி காட்சியின் மூலமாக பங்கெடுத்து உங்கள் முன்னால் உரையாற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நேரில் வந்து சந்திக்கணும், இந்த விழாவில் உங்களோடு நேரடியாக பங்கெடுக்கணும் என்று நான் விரும்பினாலும் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி 5-6 நாட்களாக நான் காய்ச்சலில் அவதிப்பட்ட காரணத்தால் சற்று வெளியூர் பயணத்தை தவிர்க்க வேண்டியதாக ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கு. சிறிது காய்ச்சல் இருந்தாலும் ஓய்வெடுத்து காய்ச்சல் குறைந்ததும் வெளியூர் பயணங்களை ஒரு வார காலத்துக்காவது தவிர்க்கணும்னு மருத்துவர்கள் அறிவுரை சொன்னாங்க. என்னதான் நான் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தாலும் மருத்துவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். அந்த வகையிலே திருச்சிக்கு நேரடியாக வர இயலவில்லை என்பதை மிகுந்த வருத்தத்தோடு உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த விழாவில் என்னை பங்கெடுக்க வைக்கணும்னு நம்முடைய அருமை சகோதரர் மாண்புமிகு அமைச்சர் நேரு அவர்களும் நம்முடைய பேராசிரியர் ஐயா காதர் மொய்தீன் அவர்களும் ரொம்ப அக்கறையாக இருந்தாங்க. அதுக்காக தேதியும் பெற்றாங்க. திருச்சி என்பதற்காக மட்டும் அவர்கள் ஆர்வத்தை காட்டல, அதையும் தாண்டிய ஒரு பாசம் அவர்களுக்கு இருந்திருக்கிறது என்பதை பின்னர் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது என்னன்னா, அவர்கள் படித்த கல்லூரி இந்த ஜமால் முகமது கல்லூரி. இந்த கல்லூரியுடைய பழைய மாணவர்கள் என்ற அந்த அடிப்படையில் இந்த விழாவில் நாம் பங்கெடுக்க ஆர்வம் காட்டினார் நேரு அவர்கள். அவர் மட்டும் இல்லை, நம்முடைய வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் மாண்புமிகு MRK Panneerselvam அவர்களும் உங்கள் கல்லூரியில் படித்தவர் தான். அந்த வகையில் 2 அமைச்சர்களை tamilnadu க்கு கொடுத்த கல்லூரி இந்த ஜமால் முகமது கல்லூரி. அதேபோல மேடையில் அமர்ந்துள்ள நம்முடைய மரியாதைக்குரிய பேராசிரியர் ஐயா காதர் மொய்தீன் அவர்களும் இந்த கல்லூரியில் படித்தவர் தான். தமிழக அரசியல் பண்பாட்டுக்கு இலக்கணமாக அரசியல் தலைவர்களில் ஒருவராக நம்முடைய காதர் மொய்தீன் அவர்கள், இதுபோல இந்த கல்லூரியில் படித்தவர்கள் IAS அதிகாரிகளாக, IPS அதிகாரிகளாக, கல்வியாளர்களாக, பேராசிரியர்களாக, தொழிலதிபர்களாக விளங்கி வருகிறார்கள். திருச்சியினுடைய அடையாளங்களில் ஒன்று ஜமால் முகமது கல்லூரி. கல்லூரியினுடைய நிறுவனர் நாள் விழா, கல்லூரி வரலாற்றை தொகுக்கக்கூடிய பெருந்திட்ட தொடக்க விழா, குளோபல் ஜமாலியன் பிளாக் கட்டட அடிக்கல் நாட்டு விழா ஆகிய இந்த மூன்று விழாக்களை இணைச்சு முப்பெரும் விழாவாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறீங்க. தீரர்களின் கோட்டம் என்று அழைக்கப்படுவது இந்த திருச்சி மாநகரம். அங்கே பல்வேறு கல்வி கோட்டங்களும் இருக்கின்றன. அதுல தலை சிறந்த கல்வி கோட்டம்தான் இந்த ஜமால் முகமது கல்லூரி. நாட்டுப்பற்று மிக்க தலை சிறந்த தமிழர்கள் இருவரால உருவாக்கப்பட்ட கல்லூரி தான் இந்த ஜமால் முகமது கல்லூரி. அந்த தலை சிறந்த ரெண்டு தமிழர்களில் ஒருவர் எம் ஜமால் முகமது அவர்கள், மற்றொருவர் எம்.என். காஜாமியான் ராவுத்தர் அவர்கள். 1931ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி அவர்கள் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சென்றப்போ அவரோடு சென்றவர் தான் ஜமால் முகமது அவர்கள். இந்தியாவினுடைய விடுதலை போராட்ட நிதிக்காக அண்ணல் காந்தியடிகளிடம் தொகை நிரப்பப்படாத செக்கு, அதாவது காசோலைய வழங்கிய தேசியவாதி தான் ஜமால் முகமது அவர்கள். அதே போல காஜாமியான் ராவுத்தர் அவர்களும் விடுதலை போராட்ட வீரர் தான். தேசியத்தின் அடையாளமாக அப்போது இருந்த கதர் துணிகளை தயாரிக்க திருச்சியில கதர் ஆலையை நிறுவியவர் ராவுத்தர் அவர்கள். தான் தயாரித்த கதர் துணியை ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக வழங்கினார். தேசிய இயக்கத்தில் மட்டுமல்ல, சுயமரியாதை இயக்கத்துடனும் தொடர்பு கொண்டவர் தான் இவர். தந்தை பெரியார் அவர்களோடு நெருக்கமான நண்பராக இருந்தவர் ராவுத்தர் அவர்கள். 1938ஆம் ஆண்டு tamilnadu டில் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் நடந்தப்போ தனது மனைவியோடு பங்கெடுத்தவர் ராவுத்தர் அவர்கள். இத்தகைய காஜாமியான் ராவுத்தர் அவர்கள் 90 ஏக்கர் நிலத்தை தந்திருக்கிறார். அதில் ஜமால் முகமது கட்டடம் கட்டி தருகிறார். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஜமால் முகமது கல்லூரி. 70 ஆண்டுகளை கடந்து அறிவு இயக்கமாக இந்த கல்லூரி செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ரெண்டே ரெண்டு நல்லவர்கள் சேர்ந்தா எத்தனை பேருக்கு அறிவொளி கொடுக்க முடியும் என்பதன் அடையாளமாக இந்த ஜமால் முகமது கல்லூரி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஜமால் முகமது அவர்களாக இருந்தாலும் காஜாமையன் ராவுத்தராக இருந்தாலும் இருவரும் பெரும் பணக்காரர்கள், தொழிலதிபர்கள், பல்வேறு நிறுவனங்களை நடத்தக்கூடிய திறம் படைத்தவர்கள். ஆனால் அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு கல்வியை கொடுக்க நினைத்தார்கள். ஏழை எளிய பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு உயர்கல்வியை கொடுக்க நினைச்சாங்க. அதற்காக அவர் ரெண்டு பேரையும் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அதை விட முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நிறுவனத்தை தொடங்குவது எளிது, அதை தொடர்ச்சியாக நடத்துவதும் நோக்கம் சிதையாமல் நடத்துவதும் அப்படி நடத்தி வளர்ப்பதும் சாதாரணமான காரியம் அல்ல. ஜமால் முகமது, காஜாமியன் ராவுத்தர் ஆகிய இருவரது வழித்தோன்றல்களும் தங்களுடைய முன்னோர்களது நோக்கம் கொஞ்சம் கூட சிதையாம இந்த கல்வி நிறுவனத்தை நடத்தி வருவது அறிஞ்சு நான் உள்ளபடியே பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல விரும்புகிறேன். உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் செலுத்தக்கூடிய உண்மையான அஞ்சலி என்பது இதுதான். நாமும் ஒரு கல்வி நிறுவனத்தை நடத்துகிறோம் என்று இல்லாம அதனை தரமானதாக நடத்துவதில் இந்த நிறுவனம் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் கல்வி குறித்த தேசிய தர மதிப்பீட்டில் ஏ தரத்தகுதியை பெற்றிருக்கு. இந்திய அளவில் மிக சிறப்பாக செயல்பட்டு வரக்கூடிய 100 கல்லூரிகளில் 65வது இடத்துல ஜமால் முகமது கல்லூரி இருப்பதை அறிஞ்சு நான் உள்ளபடியே பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இது இன்னும் முன்னோக்கி வரணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்ல விரும்புகிறேன். சிறுபான்மையினருடைய கல்வி நிறுவனமாக இருந்தாலும் அனைவரும் பயிலக்கூடிய நிறுவனமாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் இணைஞ்சு பயிலக்கூடிய கல்லூரியாகவும் இருக்கு. அந்த வகையில் சமத்துவ கல்லூரியாகவும் இந்த ஜமால் முகமது கல்லூரி செயல்பட்டு வருவது அறிஞ்சு நான் பாராட்டுகிறேன். தனி திறமைக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய கல்லூரியாகவும் இது அமைஞ்சிருக்கு. இந்திய அரசு சார்ந்த நிறுவனங்களுடைய நிதி உதவியை பெற்று ஆராய்ச்சிகள் செய்து வரக்கூடிய நிறுவனமாகவும் இது இருக்கு.
இந்த கல்லூரி மாணவி ரேஷ்மி பரதநாட்டிய கலையில உலக சாதனை புரிஞ்சிருக்கிறார். பல்கலைக்கழக மானியக் குழு ஆற்றவல தனித்தகுதி பெற்ற கல்லூரி என பாராட்டியிருக்கு. இசை நாடக கலை மன்றம், தேசிய மாணவர் பட, தேசிய நாட்டு நலப்பணி, இளையோர் ரெட் கிராஸ் போன்ற அமைப்புகளும் இங்கு மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. டெல்லியில நடைபெறக்கூடிய குடியரசு தின அணிவகுப்புல கடந்த 16 வருஷமா இந்த கல்லூரி, இந்த கல்லூரியினுடைய தேசிய மாணவர் பட மாணவர்கள் அணிவகுத்து வருகிறார்கள். அனைத்து விளையாட்டு போட்டிகளுக்கும் முக்கியத்துவம் தரப்பட்டு வருகிறது. இத்தகைய தனி திறமைகளை வளர்ப்பதில் அனைத்து கல்லூரிகளும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளணும்னு நான் கேட்டுக்கிறேன். கல்வி, படிப்பு, பட்டம் ஆகியவற்றை தாண்டிய தனி திறமைகளும் பல்துறை அறிவாற்றலும் இருக்கக்கூடிய இளைஞர்களால் தான் எதிர்காலத்தில் சிறப்பாக செயல்பட முடியும், அதிக வளர்ச்சியை அடைய முடியும். அந்த நோக்கத்துக்காகத்தான் நான் முதல்வன் என்ற திட்டத்தை நம்முடைய தமிழக அரசு தொடங்கி இருக்கு. இது என்னுடைய கனவு திட்டம். அதனால்தான் என்னுடைய பிறந்த நாளாக மார்ச் 1 அன்று அந்த திட்டத்தை நான் தொடங்கி வச்சேன். tamilnadu மாணவர்கள், இளைஞர்கள் கல்வியில, அறிவாற்றலில், பன்முக திறமையில முதல்வனாக திகழ வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட திட்டம்தான் நான் முதல்வன் என்கிற அந்த திட்டம். நேற்று கூட இந்த திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக கல்லூரி கனவு என்கிற உயர்கல்வி வாய்ப்புக்கான வழிகாட்டல் நிகழ்ச்சியை Chennai யில நான் தொடங்கி வச்சேன். தொடர்ந்து மாநிலம் முழுவதும் அடுத்த சில நாட்கள்ல இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கு. பள்ளி கல்வியில் பெருந்தலைவர் காமராசர் காலமும் கல்லூரி கல்வியில நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் காலமும் சிறப்பாக விளங்கியதைப் போல இந்த ஆட்சி காலம் உயர்கல்வியின் ஆராய்ச்சி கல்வியின் பொற்காலமாக திகழ வேண்டும் என்ற இலக்கோடு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த இலக்கை நோக்கிய பயணத்தில் ஜமால் முகமது போன்ற தனியார் கல்வி நிறுவனங்களும் துணை நிற்கணும்னு நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கல்லூரி கல்வியை தேடி வரக்கூடிய இளைஞர்களை பட்டதாரிகளாக மட்டுமல்ல, அறிவாளிகளாக, அறிவு கூர்மை கொண்டவர்களாக, பன்முகத்திறமை கொண்டவர்களாக வளர்த்தெடுக்க நீங்கள் திட்டமிடணும்.
ஜமால் முகமது கல்லூரியில் படித்த மாணவர்கள் உலகின் பல்வேறு நாடுகளில் சிறப்பாக வாழ்ந்து வருகிறார்கள். இக்கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர் சங்கமானது உலகின் 19 நாடுகளில் இயங்கி வருவதை பார்க்கும்போது எத்தகைய திறமைசாலிகளை உருவாக்கியிருக்கிறீங்க என்பதை என்னால் உணர முடிகிறது. இப்படி படித்த மாணவர்கள் தங்கள் கல்லூரியை மறந்து விடாமல் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களது கல்விக்கு உதவி செய்து வருவதை அறியும் போது கல்வியுடன் சிறந்த மனிதாபிமானத்தையும் ஊட்டக்கூடிய நிறுவனமாக நீங்கள் செயல்பட்டு வருவதை உணர முடிகிறது. இத்தகைய சிறப்புமிக்க கல்லூரியினுடைய முப்பெரும் விழாவில் இந்த காணொலி மூலமாக கலந்து கொண்டு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். பின்பு ஒரு முறை இங்கே வரவேற்புரையாற்றுகிற போது குறிப்பிட்டு சொன்னது போல, நிச்சயம் வாய்ப்பு கிடைக்கும்போது நான் உங்களுடைய கல்லூரிக்கு வருவேன் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.